ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். இராமாயணம் இது ஒரு கற்பனை கதையா அல்லது உண்மை நிகழ்வா என இன்று வரை பல விவாதங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகும் ஒரு இதிகாசம் ஆகும். இருந்தும் அது பல மொழிபெயர்ப்புகளை பெற்று பல நாடுகளுக்கும் பயணித்து உயர்ந்து விளங்குவதால் ஒரு உன்னத காவியமாகவே இன்றளவும் போற்றப்படுகிறது. அப்படி பாருலகில் ராமரின் சரித்திரம் பரவ மூல காரணமாய் இருந்தவர் இராமாயணத்தை முதலில் எழுதிய வால்மீகி முனிவரே ஆவார். அதை அவர் தான் எழுதியதோடு மட்டுமல்லாது அதில் தன்னையும் ஒரு பாத்திரமாய் இணைத்து கொண்டு ராமரின் பிள்ளைகளான லவ குசாவை வளர்த்து அவர்களுக்கே முதல் முதலாய் தான் எழுதிய இராமாயணத்தை போதித்து அப்பிள்ளைகள் மூலமே ராமரிடமும் அதை பாடி சேர்ப்பித்து ஒரு கடவுளே தன் அவதார கதையை தானே கேட்ட பெருமையையும் அதை கொண்டே பிரிந்த ராமர் சீதையை மீண்டும் இணைத்த பெருமையையும் பெற்றவர் ஆவார். இப்படி ஆதிக்கவி, மூலக்கவிஞர் என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த வால்மீகியானவர் ஆரம்ப காலத்தில் திருடனாய் வழிப்பறி கொள்ளையனாய் இருந்தார் என்பதை நம்முள் ஒரு சிலர் அறிந்திருக்க கூடும். அப்படி கொள்ளையனாய் குற்ற வாழ்க்கையை புரிந்தவர் முனிவராகி பின் புலவனாகி இன்றும் பார்ப்போற்றும் மகா காவியமாகிய இராமாயணத்தை படைக்க காரணம் என்ன என்பது குறித்தும் அவரின் சுவாரஸ்யமான வாழ்க்கை வரலாறு குறித்துமான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வால்மீகி முனிவரின் பிறப்பு மற்றும் ஆரம்ப கால வாழ்க்கை குறித்து பல புராண கதைகள் உண்டு. அதில் ஸ்கந்த புராணத்தின் நாகரா காண்டம் முகரா தீர்த்தத்தில் கூறப்பட்டுள்ள கதைப்படி, முன்பொரு காலத்தில் பாரதத்தின் வடக்கே சமட்காபுரத்தில் லோக ஜங்கா எனும் பெயர் கொண்ட அந்தணன் ஒருவன் இருந்தான். பிறப்பால் மாண்டவிய முனிவரின் குலத்தை சார்ந்த அவன் தன் தாய் தந்தையர் மீது தூய பக்தி கொண்டிருந்தான். கூடவே உயிரினும் மேலாய் தன் மனைவியை அவன் நேசித்தான். இந்நிலையில் ஒரு முறை அவன் வாழ்ந்த அந்த தேசத்தில் 12 ஆண்டுகளாய் மழை பொழியவில்லை. எங்கு நோக்கினும் பசியும் பஞ்சமுமே. அதில் லோகஜங்கனும் பெரும் துன்பத்திற்கு உள்ளாகி அவனுக்கு பிச்சையோ பரிசோ பணமோ எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் அவன் பெற்றோரும் மனைவியும் குழந்தைகளும் உட்பட அனைவரும் பசியால் வாடிப்போயினர். இதனால் என்ன செய்வது, எங்கே போவது, இந்த முதியவர்களையும் பாலுக்கு அழும் குழந்தைகளையும் எப்படி நான் தொடர்ந்து கவனிப்பது என எண்ணம் கொண்ட அவன் துக்கத்தில் காட்டிற்கு சென்று பழம் சேகரிக்க ஒரு நாள் புறப்பட்டான். ஆனால் அங்கும் உண்பதற்கு எதுவும் இல்லை.
காய்ந்த மரங்களும் இலைகளுமே அங்கு பரவி கிடந்தன. எனவே மேலும் துக்கம் கொண்டு சோர்ந்து நடந்த அவன் தன் எதிரே வயதான பெண்மணி ஒருத்தி கொஞ்சம் காய்கறிகளுடன் நடந்து செல்வதை கவனித்தான். அச்சமயம் அந்த அற்பன் லோகஜங்கனின் மனதில் எங்கிருந்து அந்த எண்ணம் தோன்றியதோ தெரியவில்லை. விரைந்து சென்ற அவன் அந்த மூதாட்டியை பிடித்து கீழே தள்ளிவிட்டு அவள் கைகளில் இருந்த அந்த காய்கறிகளை பறித்து கொண்டு ஓடி மகிழ்வுடன் தன் இல்லம் சென்று அதை தன் குடும்பத்தினருக்கு வழங்கினான். இப்படியாய் அன்று திருடி தன் நோக்கத்தை அடைந்த லோகஜங்கன் மேற்கொண்டு தன் வறுமையை அகற்ற தினமும் அந்த திருட்டையும் வழிப்பறியையும் தொடர்ந்தான். அதுவே நாளடைவில் பஞ்சம் நீங்கி நாட்டில் செழிப்பு வந்தபோதும் அவன் மற்ற வேலைகளை செய்ய மனம் வராதவனாய் அந்த திருட்டுத் தொழிலையே தொடர்ந்தான். காட்டு வழியில் வருபவர்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி வழிப்பறி செய்து அதன் மூலம் பொருள் ஈட்டும் ஒரு வழிப்பறி கொள்ளையனாய் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான் லோகஜங்கன். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அக்காட்டு பாதையின் வழியே சப்த ரிஷிகள் என அழைக்கப்படும் 7 முனிவர்கள் தங்கள் தீர்த்த யாத்திரையை மேற்கொள்ள நடந்து வரும்படியாய் ஆனது. வழக்கம் போலவே அவர்களை கண்டதும் உஷாரான கொள்ளையன் லோகஜங்கனோ ஒரு கத்தியை உயர்த்தி பிடித்து அவர்களை மிரட்டுவது போல விரைந்து சென்று கடுமையான வார்த்தைகள் பேசி, ஏ முனிவர்களே, உங்கள் உடைமைகளையெல்லாம் என்னிடம் கொடுத்துவிட்டு போங்கள், இல்லையேல் உங்களை கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். அதை கேட்ட அந்த முனிவர்களோ சற்றும் அசராதபடி, மனிதா, உன் அங்க லட்சணங்களைக் கண்டால் நீ ஒரு அந்தணனாய் தெரிகிறாய். அப்படி இருக்க உனக்கு எதற்கு இந்த இழிந்த திருட்டுத்தனம்? நாங்களோ அமைதியான முனிவர்கள். எங்களிடமிருந்து நீ எடுத்துச் செல்லும் அளவிற்கு எம்மிடம் எந்த உடைமைகளும் இல்லையே என்று கூறினர். அதற்கு அவனோ, சரி சரி, அப்படியென்றால் நீங்கள் வைத்திருக்கும் உங்கள் ஆடைகளையும் காலணிகளையும் உயர்ந்த மான் தோலையும் என்னிடம் ஒப்படையுங்கள், அது போதும் எனக்கு. இல்லையேல் என் இடி போன்ற தடியால் உங்களை அடித்தே கொன்றுவிடுவேன் என்றான். உடனே அந்த முனிவர்களோ, அப்படியே ஆகட்டும் கொள்ளைக்காரனே, நாங்கள் அனைத்தையும் உன்னிடம் கொடுத்து விடுகிறோம். ஆனால் அதற்கு முன் யாம் கேட்கும் ஒரு கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்ல வேண்டும். மனிதா, அந்தணனான நீ ஏன் இந்த தீமைக்கு அடிமையாகி இருக்கிறாய்? ஏன் இப்படி இரக்கமின்றி திருட்டுத் தொழில் செய்கிறாய்? இதனால் உனக்கு கிட்டும் பலன் என்ன என்று கேட்டனர். அவனோ மறுமொழியாய், அதுவா முனியே, என் இந்த திருட்டு என் குடும்பத்தை பராமரிப்பதற்காய் மட்டும்தான். இதன் மூலம் ஈட்டும் பொருள் அனைத்தையும் நான் என் குடும்பத்திற்காக மட்டுமே செலவழிக்கிறேன். முதிய பெற்றோர்களையும் கற்புடை மனைவியையும் காக்க நான் செய்யும் இத்தொழிலை நியாயமானது என்றே நான் கருதுகிறேன் என்று கூறிவிட்டு, சரி சரி, நீங்கள் வீண் பேச்சு பேசாமல் உங்கள் உடைமைகளை வெளியே எடுங்கள் என்றான். உடனே அந்த சப்த ரிஷிகளில் மூத்த ரிஷியோ, மானுடா, அது எப்படி நீ செய்யும் இத்திருட்டு நியாயமாகும்? இது பாவம். நீ சேர்த்து வைத்திருக்கும் பண மூட்டையெல்லாம் பாவ மூட்டையப்பா. இதை செய்த நீ நரகத்தில் சென்றுதான் அவதிப்படப் போகிறாய் பார் என்றார். அதற்கு அவனோ, முனியே, இதையெல்லாம் நான் என் சுயநலத்திற்காய் செய்யவில்லை. என் குடும்பத்தாருக்காகவே நான் இதை செய்கிறேன். நீர் சொல்லும்படி இது என் பாவம் என்றால் அதை அனுபவிக்கும் என் குடும்பத்தாரும் என்னுடைய பாவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். தாம் கவலை கொள்ளாதேயும் என்றான். அதற்கு முனியோ, சரியப்பா, அப்படியென்றால் நமக்குள் ஒரு ஒப்பந்தம் வைத்துக் கொள்வோம். நீ முதலில் உன் வீட்டிற்கு சென்று உன் மனைவி மக்களிடம் என் பாவத்தில் நீங்கள் பங்கு கொள்கிறீர்களா என கேட்டுவிட்டு வா. அதில் அவர்கள் பங்கு கொள்வதாய் கூறினால் உனக்கு எங்கள் உடைமைகளையும் எங்கள் தவ வலிமையால் இன்னும் பிற செல்வங்களையும் உனக்கு தருகிறோம். இல்லை, ஒருவேளை அவர்கள் அதற்கு உடன்படவில்லை என்றால் நாங்கள் கூறுவதை நீ செய்ய வேண்டும். நாங்கள் தப்பித்து போவதற்காய் இதை கூறுகிறோம் என்று நீ நினைக்காதே. வேண்டுமென்றால் அருகில் இருக்கும் இந்த மரா மரத்தில் எங்களை நீ கட்டி வைத்துவிட்டு போ என்றார். லோகஜங்கனும் சற்று யோசித்தான். இவர்கள் சொல்வதிலும் பொருள் இருக்கிறது என்று உணர்ந்த அவன், சரி, நாமும் கேட்டுதான் பார்ப்போமே என கூறிவிட்டு அந்த 7 முனிவர்களையும் கயிற்றில் கட்டி போட்டுவிட்டு தன் வீடு நோக்கி விரைந்தான். வந்தவன் தன் பிள்ளை மனைவி பெற்றோரை அருகில் அழைத்து அவர்களிடம், நான் இன்று வரை உங்களுக்காகவே நிறைய பாவங்கள் புரிந்து பொருட்களை ஈட்டி வந்து நம் குடும்பத்தை நடத்தியுள்ளேன். வழிப்பறி செய்தேன், கொள்ளையும் கொலையும் செய்தேன். எல்லாம் நீங்கள் குறைவின்றி மகிழ்வுடன் வாழ்வதற்காகவே. ஆனால் ஒரு சந்தேகம், இப்போது நீங்கள் நான் செய்த இந்த பாவத்தை எல்லாம் என்னோடு பகிர்ந்து கொள்ள தயாரா என கேட்டான். அதை கேட்ட அவர்களோ சட்டென, நாங்கள் எதற்கு உன் பாவத்தில் பங்கு கொள்ள வேண்டும்? நீ நல்ல வழியில் சம்பாதிக்க வேண்டியதுதானே. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. அதற்கு நல்ல வழியில் பொருள் ஈட்டுவதல்லவா தர்மமாகும். அதை விட்டுவிட்டு இப்படி நீ தவறான வழியில் சம்பாதித்து பாவம் பெற்றால் அதை ஏன் நாங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி அவனை அதிகமாய் திட்டவும் ஆரம்பித்தனர். அதை கேட்க கேட்கவே லோகஜங்கனுக்கு அகக்கண் திறந்தது.
ஆம், திரும்பி வரும்போது முற்றிலும் அவன் மாறிப்போயிருந்தான். அழுது கொண்டே அந்த சப்த ரிஷிகளிடம் ஓடி வந்த அவன் அவர்கள் கட்டுகளையெல்லாம் அவிழ்த்துவிட்டு அவர்கள் பாதங்களில் விழுந்து வணங்கி, முனிவர்களே, நீங்கள் கூறியது எல்லாம் சரிதான். என் குடும்பத்தார் நான் இப்படி தீய வழியில் சம்பாதித்ததால் அந்த பாவத்தை நான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று கூறிவிட்டனர். அவர்களுக்காகவே நான் இக்குற்றங்களை எல்லாம் புரிந்தேன் என்பதை அவர்கள் சிறிதும் கருத்தில் கொள்ளவில்லை. இனி நான் என்ன செய்வது முனியே? நான் முட்டாள்தனமாய் இருந்து பெரும் பாவம் செய்துவிட்டேன். இதிலிருந்து நான் எப்படி மீள்வது? இதற்கு எப்படி நான் பிராயச்சித்தம் பெறுவது என கூறி கண்ணீர் விட்டு அழுதான். அப்படி மனம் திருந்திய அவனைக் கண்டு இரக்கம் கொண்ட மூத்த முனிவர் அவனிடம், மகனே, நான் ஒரு அற்புத மந்திரத்தை உனக்கு சொல்லித் தருகிறேன். அதை திரும்ப திரும்ப நீ சொல்வதன் மூலம் நிரந்தர சக்தியை அடையலாம் என்று சொல்லிவிட்டு ஒரு சிறு நாராயண மந்திரத்தை அந்த திருடனிடம் கூறினார். ஆனால் அவனின் வாயிலே அந்த மந்திரமானது நுழையவில்லை. ஆகவே அவர் அருகில் இருந்த மரா மரத்தை காண்பித்து அதன் பெயரான மரா என்பதை திரும்ப திரும்ப சொல்லுமாறு கூறிவிட்டு அந்த முனிவர்கள் எழுவரும் அங்கிருந்து விடை பெற்றனர். அப்படியே லோகஜங்கனும் மரா மரா என்று கூற கூற அது ராமா ராமா என்றே ஒலிக்கப் பெற்றது. அந்த இரண்டெழுத்திலே முழுமையாய் அவன் மூழ்கி போக ஆரம்பித்தான். வேறு எங்கும் மனம் திரும்பாமல் முழு ஆர்வத்துடன் அதை உச்சரித்து பசி, தூக்கம், தாகம், உணர்வு, அசைவு என அனைத்தையும் துறந்தான் அவன். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என பல காலமாய் அவன் நிலையான அந்த தியானத்தில் நிலைத்திருந்ததால் உலக உணர்வுகளிலிருந்து விடுபட்டான். இதனால் நாளடைவில் அவன் உடலின் எல்லா பாகங்களிலும் எறும்பு புற்று கட்ட ஆரம்பித்தது. இவ்வாறாய் புற்றின் நடுவே சமாதியாய் நிஷ்டையில் ஆழ்ந்தான் திருந்திய திருடன் லோகஜங்கன். இந்நிலையில் பல ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் தம் தீர்த்த யாத்திரையை முடித்து மீண்டும் அந்த சப்த ரிஷிகள் பழைய அந்த காட்டு பாதையில் நடந்து வர அங்கே ஒரு புற்றுக்குள் இருந்து ராம நாமம் மட்டும் ஒலிப்பதை கேட்டனர். தங்களின் ஞான கண் மூலம் அவர்கள் உள்ளே இருப்பவன் யார் என்பதை அறிந்ததும் ஆச்சரியம் கொண்டு ஈரெழுத்து மந்திரத்தால் திருடன் சித்தனாகிவிட்டான் என்பதை உணர்ந்து பூரித்தனர். பின் அவர்களே லோகஜங்கன் மீண்டும் சுய நினைவு பெற உதவி செய்து அவனை வால்மீகி என்று பெயரிட்டும் அழைத்தனர்.
வால்மீகம் என்றால் புற்றிலிருந்து தோன்றியவன் என்று பொருளாகும். அப்படி முனிவர்களின் அந்த அழைப்பினால் வெளிவந்த வால்மீகியிடம் அவர்கள், மனிதா, தாம் இடைவிடாது உச்சரித்த ராம நாமம் ஜபத்தின் விளைவால் நீ மகரிஷியாய் மாறிவிட்டாய். இன்றிலிருந்து உனக்கு வால்மீகி எனும் பெயரே நிலைத்திருக்கட்டும். உன் மூலமாய் பிற்காலத்தில் ராமரின் மகிமை விளங்க படைப்புகள் தோன்றும் என்று ஆசீர்வதித்தனர். அப்படியே அதன் பின்னரே அந்த வால்மீகி முனிவரானவர் மேலும் தவமும் தியானமும் புரிந்து ஞான சக்தி பெற்று இறுதியில் தமசா நதிக்கரை அருகில் தனக்கென ஒரு ஆசிரமத்தை கட்டி வாழ்ந்து வந்தார். அவரிடமே பரத்வாஜர் முதலிய பல சீடர்களும் வந்து சேர்ந்து கொண்டனர். அப்போதெல்லாம் வால்மீகி முனிவரின் ஞான திருஷ்டியிலே ஒரு மனிதரின் வாழ்க்கை நிகழ்வானது அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தது. அது கண்டு இப்படி குணாதிசயங்களோடு ஒரு மனிதன் இந்த உலகில் இருந்தாரா எனும் சந்தேகமும் கூடவே யார் அவர் எனும் கேள்வியும் அவருக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. இப்படியே இது போய்கொண்டிருக்க திடீரென ஒரு நாள் வால்மீகி முனியின் ஆசிரமத்திற்கு இரேழு உலகங்களிலும் சஞ்சரிக்கும் வரம் பெற்றிருந்த நாரத முனி வருகை புரிந்திருந்தார். அவரை வரவேற்று வணங்கிய வால்மீகியார் நீண்ட நாட்களாய் தன் மனதில் தோன்றும் மனிதர் குறித்தும் அப்படி இந்த உலகில் கல்யாண குணங்களும் பொருந்திய நேர்மையும் சத்தியம் தவறாமையும் வீரதீர பராக்கிரமம் கொண்ட அப்படிப்பட்ட ஒருவன் யாராவது இருக்கிறானா என தன் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு நாரதரோ, கட்டாயம் உண்டு முனியே, அவர் வேறு யாருமல்ல, அவரே இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றிய தசரதர் மகன் ஸ்ரீராமச்சந்திரர் என்று கூறி ராமரின் சரித்திரத்தை 100 பாடல்களாய் கூற ஆரம்பித்தார். அது கேட்டு பரமானந்தம் கொண்ட வால்மீகி முனி நாரதரை கொண்டாட ஆரம்பித்தார். ராமபிரானின் அந்த சரித்திரத்தை போற்றினார். மேலும் அன்று நாரதர் கிளம்பி மற்ற உலகங்களில் பயணித்த பின்பும் முனியின் மனதிலே நாளும் ராம சரித்திரமே எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் வால்மீகி முனிவர் தமசா நதியில் புனித நீராடுவதற்காய் புறப்பட்டார். அப்படி அவர் போகும்போது அவருடன் அவரின் நெருங்கிய சீடனான பரத்வாஜரும் கையில் வன்கலம் மான்தோல் ஏந்தியபடி சென்றார். நதியை பார்த்த முனிவர், அப்பப்பா, நல்ல முனிவர்களின் மனம் போல இந்த நீரோட்டம் எவ்வளவு தூய்மையானதாய் இருக்கிறது பார் என்று கூறிக்கொண்டே சுற்றியிருந்த மரம், செடி, பறவைகள் முதலிய இயற்கையின் அழகை ரசித்து வந்தார். அப்போது அங்கே கிளையொன்றில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு ஜோடி கிரௌஞ்ச பறவையையும் அவர் கண்டார். பார்ப்பதற்கு அன்றில் பறவையை போன்று தோற்றம் கொண்டிருந்த அந்த ஆண் பெண் இணையானது இனிமையான குரலுடன் மகிழ்ச்சியால் பிணைந்து ஒன்றோடொன்று உல்லாசமாய் விளையாடிக் கொண்டிருந்தது. அப்படி அந்த பக்ஷியை வால்மீகி முனிவர் பார்த்து கொண்டிருந்த அச்சமயத்திலே எங்கிருந்தோ பறந்து வந்த வேடனின் அம்பு ஒன்று தாக்க அதில் அந்த ஆண் பறவையானது அடிபட்டு கீழே விழுந்து இறந்தது. அப்படி பூமியில் புரளும் இரத்தத்தினால் பூசப்பட்டு கிடந்த தன் இணையை கண்ட அந்த பெண் பறவையோ பரிதவித்தது, அலறி துடித்தது, துக்கத்தால் ஓலமும் இட்டது. அதை கண்ட முனியோ அந்த பறவையை நினைத்து சோகமும் கருணையும் கொண்டு, கூடவே அம்பு எய்த வேடனை நினைத்து கோபமும் கொண்டு அந்த வேடனை பார்த்து மேற்காணப்படும் வார்த்தைகளை கூறினார். அதாவது, ஹே வேடனே, கிரௌஞ்ச பட்சிகள் சந்தோஷமாய் இருக்கும்போது அதை அடித்து கொன்ற உனக்கு உன் ஆயுட்காலம் வரை நல்ல நிகழ்வுகள் ஒன்றும் நடக்காமல் போவதாக எனும் பொருள்படும்படியாய் சாபமிட்டார். உண்மையில் அப்படி அந்த சாபத்தை இட்ட பிறகே தான் கூறிய அந்த 12 வார்த்தைகளும் ஒரு ஸ்லோகமாக, ஒரு ஸ்லேடையாக இருப்பதை உணர்ந்தார் வால்மீகி முனிவர். என்னடா, கோபத்தால் விட்ட சாபம் ஒரு ஸ்லோகமாகிவிட்டதே, முனிவனாகிய என் வாயிலிருந்து எப்படி கவிதை தோன்றியது என்று குழம்பினார். ஆம், முனிவர் கூறிய அந்த வார்த்தைகளுக்குள் பறவைகளாக உருவகப்படுத்தப்பட்டவர்கள் ராமரும் சீதையும், அவர்களை பிரித்த வேடனாக உருவகப்படுத்தப்பட்டவன் ராவணன். அப்படி ராவணன் அழிந்து போகட்டும் என சூட்சமமாய் ராமாயணத்தின் கருப்பொருளை உணர்த்துவதாய் இருந்தது அந்த வரிகளின் பொருள். கூடவே இன்னும் கவிதைத்துவத்தை மேலும் உயர்த்தும்படியாய் மற்றொரு பொருளாய், மா என்றால் லட்சுமி தேவி, மா நிஷாத என்றால் லட்சுமி தேவி வாசம் செய்யும் திருமார்பை உடையவன், அதாவது மகாவிஷ்ணு, கிரௌஞ்ச என்றால் ராட்சதன், காமமோகிதம் என்றால் காமத்தால் புத்தி கெட்டு, ஏகமவதி என்றால் ஒருவனை கொன்றீர், யத்சவே என்றால் அதனால் நீர், சரஸ்வதி சமா பிரதிஷ்டாம் தவம் என்றால் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. அதாவது மொத்தமாய் அந்த பாடலுக்கு ராட்சத தம்பதிகளிலே மண்டோதரி புலம்பி அழும்படியாய் ராவணனை வதம் செய்த லட்சுமி தேவியின் கணவனாகிய ராமரே, நீர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று சொல்லும்படியாகவும் மற்றொரு பொருளும் இருந்தது.
இப்படியாய் இந்த 4 வரி பாடல் இரு பொருள்படும் சிலேடை பாடலாய் ஒரு கவிதையாய் எப்படி என்னை அறியாமல் என் வாயிலிருந்து வந்தது என ஆச்சரியமும் படபடப்பும் கொண்டார் வால்மீகி முனிவர். தானே தாள லயத்துடனும் அற்புதமான அர்த்தத்துடனும் பொருத்தமான சந்தத்துடனும் கூறிய அந்த வார்த்தைகளால் ஏற்பட்ட அந்த குழப்பம் முனிவர் தன் ஆசிரமம் திரும்பி வந்த பின்னும் அவருக்கு அடங்கவில்லை. அப்படி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் அச்சமயமே திடீரென அவ்விடத்திலே காட்சி கொடுத்தார் பிரம்மதேவர். ஆம், 1000 வருடங்களுக்கு மேலாய் கடும் தவம் புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் பிரம்மதேவர் காட்சி தந்ததாய் வரலாறு உண்டு. ஆனால் அன்று வால்மீகியார் கேட்காமலேயே அவருக்கு பிரம்மரின் தரிசனம் கிட்டியது. அப்படி அந்த படைப்பின் தலைவனை கண்டதும் வால்மீகி முனிவர் அவரை நமஸ்கரித்து அர்க்கியம் பாத்தியம் ஆசமனியம் எல்லாம் கொடுத்து முறையாய் வழிபட்டார். அதில் மிக்க மனநிறைவு கொண்ட பிரம்மர் முனிவரிடம், வால்மீகியே, குழப்பம் வேண்டாம். நானே சரஸ்வதி தேவியை உம் வாக்கிலே புரளச் செய்தேன். காரணம், நீரே முன்னர் நாரதர் உம்மிடம் கூறிய ராமரின் சரித்திரத்தை காவியமாய் எழுத வேண்டும் என்றார். அதற்கு முனியோ தன் மனதிலே, கதையை மட்டும் கேட்டால் யாம் எப்படி காவியம் படைக்க முடியும் என்று வருத்தம் கொண்டார். அதை அறிந்த பிரம்மதேவரோ, முனியே, கவலை வேண்டாம். உமக்கு ஸ்ரீராமரின் சரித்திரத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் யாவும் நீர் பெற்ற யோக சக்தியால் உம் கண்களிலே காட்சியாய் தெரியும். அதில் ராமருக்கும் சீதைக்கும் மறந்து போனது கூட உமக்கு தெரிய வரும். அவர்கள் இருவரும் ரகசியமாய் பேசியது, சிரித்தது, அனுமரின் சாகசம், ஒருவர் மற்றவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்ச்சிகள் என இவை எல்லாம் கூட உம் மனதில் தெரியும். அதில் பொய் இருக்காது. அதை தாம் அப்படியே எழுதும். நீர் எழுதும் அக்காவியமானது எதுவரைக்கும் இந்த பூமியில் மலைகளும் நதியும் இருக்குமோ அதுவரைக்கும் நிலைத்திருக்கும். அதுபோலவே எதுவரைக்கும் அக்காவியம் நிலைத்திருக்குமோ அதுவரை தாமும் மூ உலகிலும் சஞ்சாரம் செய்து சிரஞ்சீவியாய் இருப்பீர்கள் என்று கூறி வால்மீகியாருக்கு ஆசீர்வாதம் செய்தார் பிரம்மதேவர். அதை பெற்ற வால்மீகி முனிவரும் மிகவும் மனமகிழ்வு கொண்டு ஸ்ரீராமரின் சரித்திரத்தை எழுதத் துவங்கினார். அவ்வாறே நாரத முனிவரிடமிருந்து கேட்டறிந்த கதையை கொண்டு 24,000 ஸ்லோகங்களுடன் ராமாயணத்தை வடிவமைத்தார் வால்மீகி முனிவர். அதன் முதல் பாடலாய் தான் கிரௌஞ்ச பறவை இறந்தபோது கூறிய அந்த பாடலையே முதல் ஸ்லோகமாய் எழுதி கொண்டார். அப்படி தன் மனதில் தோன்றிய அந்த நிகழ்வுகளை கொண்டு 24,000 பாடல்களை இயற்றினார். இதுவே ராமாயணம் தோன்றியதற்கான காரணக்கதை ஆகும்.
உண்மையில் இதில் ஆச்சரியம் என்னவென்றால், வால்மீகி முனிவரின் இராமாயணத்தை படித்தால் அது படிப்பது போன்றோ கேட்பது போன்றோ அல்லாமல் நேரில் பார்ப்பது போன்றே இருக்கும். மேலும் இந்த இராமாயணத்தின் கடைசி அத்தியாயமான உத்தரகாண்டத்தில் வால்மீகி முனியும் ஒரு பாத்திரமாக தோன்றி ராமர் சீதையை காட்டிற்கு அனுப்பிய சமயம் பிரிந்த சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தஞ்சம் அடைகிறாள் என்றும், அங்கு லவா மற்றும் குசா எனும் ராமரின் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்க அக்குழந்தைகளையே வால்மீகியார் தம் சீடர்களாய் தேர்ந்தெடுத்து முதல் முதலாய் தாம் எழுதிய இராமாயணத்தை அவர்களுக்கு போதிக்க, அக்குழந்தைகளே அதை ஸ்ரீராமரின் முன்னிலையில் பாடலாய் பாட, இறுதியில் அந்த நிகழ்வே ராமரும் சீதையும் மீண்டும் இணைய காரணமாய் ஆனது என்று விளக்குகிறது. இவ்வாறாய் தன் சரித்திரத்தை தானே கேட்ட ஒரு அவதாரம் ஆகிறார் ராமபிரான். அதே சமயம் அந்த உத்தரகாண்ட பகுதியானது வால்மீகி முனிவரால் எழுதப்படாமல் அவர் பிறகு வந்த பெரும் புலவர்களால் அக்காண்டம் மட்டும் தொகுக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கும் எனும் கருத்தும் நிலவுகிறது. இன்னும் சிறப்பாய் இந்தியா மட்டுமன்றி பல நாடுகளிலும் பரவி அவரவர் மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட இந்த இராமாயணம் இதிகாசம் என குறிப்பிடப்பட்டாலும் அதில் கூறப்பட்டிருக்கும் புவியியல் அமைப்புகள், ஆட்சி முறைகள், அரசுகள் போன்றவற்றை ஆய்வு நோக்கில் பார்க்கும்போது அதில் பல இடங்கள் இன்றும் உயிரோட்டமாய் இருப்பதால் இது வெறுமனே கற்பனையாய் படைக்கப்பட்ட கதை அல்ல, உண்மையாய் நடந்த நிகழ்வு என்பதே பலர் கருத்து ஆகும். அப்படி படைக்கப்பட்ட 4 வரிகள் கொண்ட 24,000 பாடல்களால் ஆன இந்த வால்மீகி முனிவரின் இராமாயணத்தில் இருந்து ஒரு வரியை கூட மாற்றவோ புதிதாய் சேர்க்கவோ முடியாது என்பது நம் பாரதியாரின் வாக்கு. ஆனால் அதையும் நம் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து கவி நயத்துடன் அளித்தது நம் கம்பரின் சிறப்பு. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல வால்மீகி முனிவரின் வரலாறு குறித்தும் கூடவே இராமாயணம் தோன்றிய தோற்ற கதை குறித்துமான புராண கதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.